வணக்கம். இன்றைய நாளுக்கான செய்தி தொகுப்பினூடாக இணைந்திருக்கின்றோம். ஆட்சியை கைப்பற்ற வேண்டுமாயின் நாமல் ராஜபக்ச உள்ளிட்ட எதிர்க்கட்சியினர் சஜித் பிரேமதாச தலைமையிலான எமது ஐக்கிய மக்கள் சக்தியுடன் ஒன்றிணைய வேண்டும், இல்லையேல் அனுர அரசுதான் பலமடையும் என ஐக்கிய மக்கள் சக்தியின் களுத்துறை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெகத் விதான தெரிவித்துள்ளார். அனுர அரசுக்கு எதிரான எதிர்க்கட்சிகளின் போராட்டம் வெற்றியா தோல்வியா என்பதை குறிப்பிட முடியாது. பொதுக்கட்சியை அடிப்படையாக கொண்டு பிரதான எதிர்க்கட்சியான நாங்கள் அந்த போராட்டத்தில் கலந்து கொள்ளவில்லை. sri lanka பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்சவை இளவரசர் என்று நாங்கள் குறிப்பிடப் போவதும் இல்லை, அவ்வாறு ஏற்கப் போவதும் இல்லை, அதற்கான அவசியமும் கிடையாது. எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவின் தலைமையின் கீழ் நாங்கள் செயற்படுகின்றோம். ஐக்கிய தேசிய கட்சியைச் சேர்ந்த ஹரின் பெர்னாண்டோ நாமல் ராஜபக்சவை கடுமையாக விமர்சிப்பார், பின்னர் புகழ்வார். அது அவரது பழக்கம் என்பதை மக்கள் நன்கு அறிவார்கள். sri lanka பொதுஜன பெரமுனவை அதிகாரத்துக்கு கொண்டு வரும் நோக்கம் எமக்கு கிடையாது. ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டுமாயின் sri lanka பொதுஜன பெரமுன, ஐக்கிய தேசிய கட்சி உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் பிரதான எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தியுடன் ஒன்றிணைய வேண்டும், இல்லையேல் அனுர அரசுதான் பலமடையும் என்று குறிப்பிட்டுள்ளார். தமிழ் மக்கள் முகம் கொடுத்து வரும் பிரச்சினைகள் தொடர்பில் ஆராய்வதற்கு இலங்கை தமிழரசு கட்சி விடுத்த சந்திப்பில் பங்கேற்பதற்கு தாம் இணங்கியிருப்பதாக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி தெரிவித்துள்ளது. அத்துடன் தமிழரசு கட்சியின் அழைப்புக்குரிய பதிலை விரைவில் அனுப்பி வைப்பதாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணி குறிப்பிட்டுள்ளது. வடகிழக்கு தமிழ் மக்கள் முகம் கொடுத்து வரும் பொதுவான பிரச்சினைகள் மற்றும் தீர்வுகள் குறித்து கலந்துரையாடும் நோக்கில் சந்திப்பொன்றை நடத்துவதற்கு இலங்கை தமிழரசு கட்சி நவம்பர் மாதம் ஏழாம் திகதி இடப்பட்ட கடிதத்தினூடாக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி மற்றும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி ஆகிய கட்சிகளுக்கு அழைப்பு விடுத்திருந்தது. இக்கடிதத்துக்கு கடந்த இருபதாம் திகதி பதில் அனுப்பிய ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் செயலாளர் ரட்னலிங்கம் தமிழரசு கட்சியுடனான சந்திப்பில் பங்கேற்பதற்கு தாம் தயாராக இருப்பதாகவும் டிசம்பர் மாதம் ஏழாம் திகதி அல்லது பதினான்காம் திகதி சந்திப்புக்கு தாம் உடன்படுவதாகவும் தெரிவித்துள்ளார். இதற்கு பதிலளித்துள்ள தமிழரசு கட்சி எதிர்வரும் டிசம்பர் ஏழாம் திகதி சந்திப்பை நடத்த முடியும் என ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கு அறிவித்துள்ளது. இதேவேளை தமிழர்களுக்கான அரசியல் தீர்வு குறித்து கலந்துரையாடப்படும் என தமிழரசு கட்சியின் அழைப்பு கடிதத்தில் குறிப்பிடப்பட்டிருக்காத நிலையில் அக்கடிதத்துக்கு வெகு விரைவில் உத்தியோகபூர்வ பதில் அனுப்பி வைக்கப்படும் என தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. வலுப்பெற்று வரும் குறைந்த காற்றழுத்த மண்டலம் காரணமாக இன்று முதல் எதிர்வரும் நாட்களில் மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளதாக கூறப்பட்டுள்ளது. வடக்கு, வடமத்திய, கிழக்கு, தென், ஊவா மற்றும் மேல் மாகாணங்களில் இருநூறு மில்லி மீட்டருக்கு அதிக மழை பெய்யக்கூடும் என உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. மழையுடனான நிலை இன்று முதல் அடுத்த சில நாட்களுக்கு அதிகரிக்க வாய்ப்புள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
நாட்டின் ஏனைய இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் அந்த திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. கிழக்கு, வடமத்திய, ஊவா மற்றும் தென் மாகாணங்களில் சில இடங்களில் நூறு மில்லி மீட்டருக்கு மேல் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. நாட்டின் ஏனைய பகுதிகளில் சில இடங்களில் எழுபத்தைந்து மில்லி மீட்டருக்கு மேல் ஓரளவு கனமழை பெய்யக்கூடும். வடக்கு மாகாணம் மற்றும் திருகோணமலை மாவட்டத்தில் மணிக்கு சுமார் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் இடைக்கிடையே ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும். இடியுடன் கூடிய மழை பெய்யும் சந்தர்ப்பங்களில் தற்காலிகமாக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தால் ஏற்படக்கூடிய ஆபத்துக்களை குறைக்க தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. அதிக மழையின் காரணமாக வெள்ளப்பெருக்கு ஏற்படும் அபாயம் இருப்பதாகவும் நீர்ப்பாசன திணைக்களம் அறிவித்துள்ளது. இன்று முதல் முப்பதாம் திகதி வரை வெள்ளப்பெருக்கு அபாயம் இருப்பதாக முன்கூட்டிய எச்சரிக்கைகள் கருத்தில் கொண்டு மக்கள் அவதானத்துடன் இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். இலங்கையில் வாழும் மொத்த மக்கள் தொகையில் ஐந்தில் ஒரு பகுதியினர், அதாவது பத்தொன்பது தசம் நான்கு சதவீதம் பேர் மன அழுத்தத்தினால் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பேராதனை பல்கலைக்கழகம் மற்றும் களனி பல்கலைக்கழகம் இணைந்து நடத்திய ஆய்வின்படி ஆசிய நாடுகளுடன் ஒப்பிடுகையில் இலங்கை மன அழுத்தத்தில் பரவல் குறிப்பிடத்தக்க அளவு அதிகரித்துள்ளது. ஆசிரியர்களில் பதினாறு தசம் ஒரு சதவீதம் பேர் மட்டும் இந்த மனநல குறைபாட்டை எதிர்கொள்கின்றார்கள். இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஆராய்ச்சியாளர்கள் குழுவால் நடத்தப்பட்ட ஆய்வில் பத்து முதல் இருபத்தி நான்கு வயதுக்குட்பட்ட இளம் இலங்கையர்களில் முப்பத்தொன்பது சதவீதம் பேர் மன அழுத்தத்தால் பாதிக்கப்பட்டுள்ளனர் என்ற அதிர்ச்சிகரமான தகவல் வெளியிடப்பட்டது. பத்தொன்பது வயதுக்குட்பட்ட இளைஞர்களிடையே மனநல சேவைகளுக்கான ஏற்பாடுகளை இலங்கை அவசரமாக மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்று அறிக்கை கூறியுள்ளது. ஏனெனில் இந்த வயதினர் கணிசமான பகுதியினர் உயிர் மாய்ப்புக்கு முயற்சித்துள்ளதாகவும் மற்றும் பலர் ஒருவருக்கொருவர் வன்முறையை அனுபவித்ததாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் இலங்கையில் மக்கள் தொகை சுமார் இரண்டு லட்சம் பேர் ஆண்டுதோறும் வெளிநாடுகளுக்கு புலம்பெயர்கின்றனர். இவ்வாறு புலம்பெயரும் பெண்களில் எழுபத்தைந்து சதவீதம் பேர் திருமணமானவர்கள். இவ்வாறு புலம்பெயரும் பெண்களின் பிள்ளைகளுக்கு மன அழுத்தம் கணிசமாக அதிகரித்து வருவதாகவும் அந்த அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. யுத்தம் முடிவடைந்து பதினாறு ஆண்டுகள் நிறைவடைந்து மீள்குடியேற்ற உட்கட்டமைப்பு வசதிகள் முழுமை பெறவில்லை என வீடமைப்பு அமைச்சர் சுசில் ரணசிங்க தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றில் உரையாற்றிய அவர் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணத்தில் மீள்குடியேற்றத்துக்காக அடுத்த ஆண்டு இரண்டாயிரத்து ஐநூறு வீடுகள் நிர்மாணிக்கப்படும் என்று தெரிவித்துள்ளார். அத்துடன் பெருந்தோட்ட அபிவிருத்தி மற்றும் பெருந்தோட்ட மக்களுக்கான வீடமைப்பு குறித்து விசேட கவனம் செலுத்தப்பட்டு பாதீட்டில் போதுமான நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. பெருந்தோட்ட பகுதிகளில் உட்கட்டமைப்பு மற்றும் நீர்ப்பாசன திட்டம் தொடர்பிலும் உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட உள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணத்தில் மீள்குடியேற்றங்களுக்காக ஐயாயிரம் மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது.
இதற்கமைய அடுத்த ஆண்டு இரண்டாயிரத்து ஐநூறு வீடுகள் நிர்மாணிக்கப்படுவதுடன் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணத்தில் நிலவும் மீள்குடியேற்ற பிரச்சினைக்கு விரைவில் தீர்வு காணப்படும் என்று அமைச்சர் சுசில் ரணசிங்க தெரிவித்துள்ளார்.
காப்போத உயர்தர பரீட்சையில் சில வினாத்தாள்கள் கசிந்துள்ளதா என்பதை உறுதி செய்ய விசாரணை நடத்த வேண்டும் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசநாயக்க கோரிக்கை விடுத்துள்ளார்.
நாடாளுமன்றத்தில் இன்று உரையாற்றும் போதே இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். நுகேகொடையில் உள்ள தனியார் கல்வி நிலையம் ஒன்றில் மாணவர்களுக்கு வழங்கப்பட்ட மாதிரி வினாத்தாளில் உள்ள இருபத்தி ஏழு கேள்விகளும் உயர்தர பொருளியல் வினாத்தாளில் உள்ள இருபத்தேழு கேள்விகளும் ஒரே மாதிரியாக இருக்கின்றன. இதுகுறித்து விசாரணை நடத்துமாறு பிரதமர் ஹரிணி அமரசூரியவிடம் கேட்டுள்ளேன். கொழும்பில் உள்ள மாணவர்கள் போல கிராமப்புறங்களில் உள்ள மாணவர்கள் அதிக மதிப்பெண்கள் பெற முடியாமைக்கு இதுபோன்ற வினாத்தாள்கள் கசிவே காரணம் என தெரிவித்துள்ளார். இதேவேளை உயர்தர பரீட்சையில் பொருளியல் பாட வினாத்தாள் பரீட்சைக்கு முன்னரே கசிந்ததாக வெளியான தகவல்கள் தொடர்பில் விசாரணைகள் நடத்துமாறு பரீட்சை திணைக்களம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் முறைப்பாடு செய்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கை காவல்துறை குற்றவியல் அல்லது போக்குவரத்து தொடர்பான குற்றங்களுக்காக முறைப்பாடு அளிக்கப்பட்ட நபர்களை கண்காணிக்கும் தகவல் முறைமை என்ற புதிய டிஜிட்டல் தளத்தை அறிமுகப்படுத்தியுள்ளது.
இந்த அமைப்பின் மூலம் நபரொருவர் இதற்கு முன் ஏதேனும் குற்றச்சாட்டுகளில் முறைப்பாடுகள் செய்யப்பட்டவரா என்பதை அதிகாரிகள் உடனடியாக பரிசோதிக்க முடியும். இந்த தகவல் முறை நாடு முழுவதும் உள்ள அனைத்து போலீஸ் நிலையங்களுக்கும் அணுகக்கூடியதாக உள்ளது. சந்தேக நபரின் விவரங்களை இதில் உள்ளிடும் போது முந்தைய முறைப்பாடுகள் எதுவும் இல்லையெனில் அவர்களை உடனடியாக விடுவிக்க இந்த முறை வழி செய்கின்றது. அத்துடன் நீதிமன்ற அழைப்பாணைகளை வேண்டுமென்றே தவிர்ப்பவர்களை இது அடையாளம் காண உதவுகின்றது. உதாரணமாக போக்குவரத்து விதிமீறல் தொடர்பாக பதிவு செய்யப்பட்ட ஒருவர் நீதிமன்ற உத்தரவுகளை மீறியதால் அவர் இதன் மூலம் அடையாளம் கண்டு உடனடியாக கைது செய்யப்படலாம் என்று போலீசார் தெரிவித்துள்ளனர்.
அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் சீன ஜனாதிபதி ஜி ஜின்பிங்குடன் தொலைபேசியில் உரையாடியதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன.
இதன்போது சீன ஜனாதிபதி ஜி ஜின்பிங் அமெரிக்க ஜனாதிபதியை சீனாவுக்கு அழைத்ததாக தெரியப்படுகின்றது. குறித்த அழைப்பை ஏற்று அமெரிக்க ஜனாதிபதி இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு ஏப்ரல் மாதத்தில் சீனாவுக்கு செல்ல இருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அத்தோடு அமெரிக்க ஜனாதிபதியின் அழைப்பை ஏற்று சீன ஜனாதிபதி அடுத்த வருடம் இறுதியில் அமெரிக்காவுக்கு செல்ல உள்ளதாகவும் கூறப்படுகின்றது. இருவரும் யுக்ரைன், அமெரிக்கா சோயாபீன்ஸ் கொள்முதல் உள்ளிட்ட பல்வேறு விவகாரங்கள் குறித்து இதன்போது விவாதித்ததாக கூறப்படுகின்றது. வரி விதிப்பு காரணமாக அமெரிக்கா சீனா இடையே பிரச்சினை ஏற்பட்ட நிலையில் தென்கொரியாவில் இரு நாட்டு தலைவர்களும் சந்தித்து பேசினர். இதன்போது இந்த பிரச்சினையை பேச்சுவார்த்தை மூலம் தீர்த்துக் கொள்ள முடிவும் செய்துள்ளனர். தைவான் குறித்து ஜப்பான் கருத்து தெரிவித்ததால் சீனா ஜப்பான் இடையே மோதல் தீவிரமடைந்து வரும் நிலையில் இந்த பேச்சுவார்த்தையில் தைவான் குறித்து டொனால்டு ட்ரம்ப் எதுவும் கூறவில்லை என தெரிவிக்கப்படுகின்றது. இதனைத் தொடர்ந்து சீனாவுடனான எங்கள் உறவு மிக வலுவானது என சமூக வலைதளங்களில் டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார்.
இத்துடன் இன்றைய செய்தி தொகுப்பானது நிறைவடைகின்றது. மற்றும் ஒரு செய்தி தொகுப்பினூடாக இணைந்திருக்கலாம்.